கொரோனா வார்டில் மனைவி பிறந்து 5 நாள் ஆன குழந்தையோட வெளியில காத்திருக்கும் கணவன். இந்தியாவில் மனைவி கொரோனா சிகிச்சை பெற்று வரும் நிலையில மருத்துவமனை அறை வாசல்ல கணவன் 5 நாட்களுக்கு முன்னாடி பிறந்த குழந்தையோட காத்திருக்கும் சம்பவம் மனசை உருக வைக்குதுங்க. தெலுங்கானா மாநிலத்தில் செக்கண்டிராபாத்ல தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. கிருஷ்ணா ஆஷா தம்பதிக்கு 5 நாட்களுக்கு முன்னாடி காந்தி மருத்துவமனையில குழந்தை பிறந்திருக்கு. ஏற்கனவே ஆஷாவுக்கு கொரோனா தொற்று உறுதியான நிலையில அவங்களுக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருது. இதனையடுத்து ஆஷா சிகிச்சை பெற்று வரும் அறைக்கு வெளியில கடந்த சில நாட்களா கிருஷ்ணா தனது குழந்தையோட உட்கார்ந்திருக்காரு. மனைவி சீக்கிரமாவே குணமடைஞ்சிருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட அவர் இருக்காரு. குழந்தைக்கு தண்ணீர் மற்றும் பால் பவுடர் மட்டுமே ஏற்பாடு செய்ய முடிவதாக கிருஷ்ணா கூறியிருக்காரு. இந்த நிலையில சில தன்னார்வலர்கள் சேர்ந்து கிருஷ்ணாவை இன்று அவரின் கிராமத்துக்கு அனுப்பி வச்சதா தகவல் வெளியாகிருக்கு. கிருஷ்ணாவை அவருடைய கிராமத்துக்கு அனுப்பி வச்சிருக்காங்க அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.